அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளின் சத்திய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பதற்கு எங்களை பலப்படுத்தின தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மூன்றாவது நாளின் காலை பொழுதில் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரம் தாங்கி பலப்படுத்தும். மீண்டும் ஒரு புதிய மாதத்தை எங்களுக்கு கட்டளையிட்டு தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அதிசீக்கிர வருகையிலே நாங்கள் பங்கு பெற வேண்டும் என்று எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய வருகையை குறித்து மிக தெளிவாக வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறார். ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறது என்று அநேக ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டு வருகிறோம். ஆனால் ஆண்டவர் இன்னும் வந்த பாடு இல்லை. ஒரு கப்பல் கேப்டன் தன்னுடைய மனைவியினிடத்தில் சொல்லும்போது, நாம் சீக்கிரமாகவே நாம் தங்கி சந்தோஷமாய் இருப்பதற்கு ஒரு வீட்டை வாங்கி கொள்ளுவோம், அது சீக்கிரமாய் நடக்கும் என்று சொல்லிப்போனார். மனைவியும் அந்த சந்தோஷத்திலே மிகவும் சமாதானமாய் இருந்தாள். ஒரு சமயம் அவர் தம்முடைய தன்னுடைய கப்பலில் பயணம் செய்யும்போது அவர் திரும்பி வரவில்லை, வீட்டிற்கு வரவில்லை. அந்த கப்பல் என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. கணவன் சொன்னான், வீட்டை வாங்குவோம். மனைவியும் சந்தோஷப்பட்டார். ஆனால் அவர்களுடைய சந்தோஷம் நிராசையாகிவிட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். நீங்கள் என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள், பிதாவினிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்லி சென்றார். வேதாகமத்தின் கடைசி வசனமாகிய இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். யோவானும் சீக்கிரமாய் வாரும் என்று சொல்லியிருக்கிறார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி எட்டை வாசிப்போம் என்றால், அவர் தமக்காக காத்திருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி பாவமில்லாமல் இரண்டாம் தரம் தரிசனம் ஆவார் என்று வேதம் சொல்லுகிறது.
மேலும் அவர் சொல்லுகிறார், தம்முடைய வருகைக்கு இவ்வளவு தாமதம் ஏன் என்ற ஒரு கேள்வி எழுப்புகையில் அவர் சொல்லுகிறார், ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பதிலே, கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தின்படி தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமென்று அவர் நம் மீது நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்கும்போது தேவன் தாமதம் பண்ணுகிறார் என்று நாம் சொல்லக்கூடாது. அவர் தாமதத்திற்கு நான் காரணம் என்று ஒவ்வொரு மனிதர்களும் தனிப்பட்ட முறையில் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். அப்படி என்றால் மனம் திரும்புவதற்கேற்ற காலம் நமக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். இங்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தம்முடைய வருகையை குறித்து எப்படி வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறார் என்பதை வாசிப்போம் என்று சொன்னால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எபிரேயர் ஒன்பது இருபத்தி எட்டிலே நான் வாசித்தது போல, அவர் தமக்காக காத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு, அப்படி என்றால் காத்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் ஒரு சிலரா அநேகரா என்றால் எல்லோரும் எல்லோரும். அப்போஸ்தலர் ஒன்பது ஒன்று ஒன்பது பத்து பதினொன்று சொல்லுகிறது, கலிலேயராகிய மனுஷரே ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கிறீர்கள்? அவர் எப்படி வானங்களில் ஏறி போனாரோ அப்படியே அவர் வானங்களிலிருந்து திரும்பி வருவார். எப்படி போனாரோ அப்படியே வருவார் வருவார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்குள் அவருடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கிற நாம் எந்த நிலையில் அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாய் இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்த்தால், அங்கு மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே அங்கு முப்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். நீங்கள் என் வருகைக்காக காத்திருக்கிற நீங்கள் கர்த்தருடைய வருகை மட்டும் அவரோடு கூட இந்த பூமியில் நிலைத்திருப்போம் என்று சொல்லுகிற நீங்கள் சரிதான் என்று சொல்லிவிட்டு, இப்பொழுது நான் போகிறேன், இது முதல் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலங்களில் நாம் தேவனோடு இசைந்திருக்கிற அந்த அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம்? ஏனென்றால் ஆண்டவர் தம்முடைய வருகையின் தீர்மானத்தை வேதாகமத்தில் எப்படி சொல்லியிருக்கிறார் என்றால், மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி நான்கை வாசிப்போம் என்றால், அதற்கு இயேசு, நீ சொன்னபடிதான், அன்றி மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மனுஷகுமாரன் வானங்களில் வருகிறதை நீங்கள் காண்பீர்கள், அவர் தம்முடைய பிதாவின் வலது பரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்பதையும் நீங்கள் காண்பீர்கள் என்று அங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். அவர் தம்முடைய வருகையின் பிரசன்னத்தை நமக்கு காண்பிப்பதற்கு என்ன தீர்மானம், அதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் தம்முடைய வருகையின் பிரசன்னத்திலே அவர் என்ன தீர்மானம் கொடுத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். இருபத்தி இரண்டு ஏழு சொல்லுகிறது, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களில் கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரத்திலேயே இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வார்த்தைகளை கேட்கிறவனும் வாசிக்கிறவனும் கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். இதே வார்த்தையை தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சீக்கிரமாய் வரப்போகிறேன், இந்த தீர்க்க தரிசன வசனங்களை கை கொண்டு நடவுங்கள் என்று சொல்லுகிறார். பின்பு பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு அளிக்கக்கூடிய பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லுகிறார். மீண்டும் அவர் இருபதாவது வசனத்தில் சொல்லுகிறார், இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்கிறார். ஆமேன், கர்த்தராகிய இயேசு வாரும் என்று சொல்லுகிறார். இந்த மூன்று கால நிலைகளிலும் ஆண்டவர் நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லுகிறார். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய சாட்சி. இந்த சாட்சிகள் தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவம் நம்மிலே எப்படி பலப்படுகிறது என்பதை யோசித்து நாம் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாய் இருக்க அவருடைய வார்த்தைகளின்படி நடந்து தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு உகந்த பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கை மாற தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு தேவனே, மீண்டும் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளினாலே நாங்கள் உம்மை பின்பற்றி நடக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாரும்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீர் வரும்போது உம்முடைய ராஜ்யத்தின் வருகையிலே எங்களுக்கு ஒரு இடம் உண்டு என்று சொன்னீரே, அந்த இடத்திலே நாங்கள் வந்து சேர இந்த பூலோக வாழ்க்கையிலே நாங்கள் உம்முடைய நியமங்களுக்கும் உம்முடைய வசனத்திற்கும் கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ கிருபை அதிக அதிகமாக இருந்து அவரை பின்பற்றி நடக்கிற ஒரு அனுபவத்தை தேவ சமூகத்தில் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.